தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளம் பகுதியில் முன்னூற்று ஐம்பது ஏக்கர் நெற்பயிர்கள் மழை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இது தொடர்பாக அங்குள்ள விவசாயிகளுடன் நமது செய்தியாளர் அன்சர் அலி நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
தூத்துக்குடி தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் புளியங்குளம் பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில நெல் விவசாயம் செய்து மொத்தமாக அழிந்திருக்கிறது. இந்த ஊர் விவசாயிகள் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் நெல் விவசாயம் செய்திருக்கிறார்கள். இருபது நாட்களுக்கு முன்னதாக சாகுபடி செய்து மொத்த பயிரும் ஒரு ஆள் உயரத்திற்கு வெள்ளத்தால் மூழ்கி நிற்கிறது. இந்த சேதாரம் தொடர்பாக அவரிடம் நாம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ நீங்க என்ன விவசாயம் பண்ணிருக்கீங்க, எவ்வளவு ஏக்கர்ல பண்ணிருக்கீங்க, என்ன மாதிரி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு?
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆள் ஒரு ஒரு குடும்பம் ஒரு எங்கள் ஊரை பொறுத்தளவு வந்து கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் இருக்கும். இதில் ஒரு ஏக்கருக்கு இருபத்தாயிரம் ரூபா ப- பருவம் பண்ணி தான் இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு நட்டு. எல்லாமே பயிர்கள் பூரா தண்ணியில் மூழ்கி போயிடுது. இதுக்கு கவர்மெண்ட், அதாவது அரசாங்கம் என்ன பண்ணா எங்களுக்கு தகுந்த ஒரு நிவாரணமும் மேற்கொள்ள மாதிரி கேட்டுக்கிறோம்.
இப்போ ஏற்கனவே ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு ஏக்கர் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க. எத்தனை குடும்பம் இருக்காங்க? ஒட்டு மொத்தமா எவ்வளவு ஏக்கர் இதுல பாதிக்கப்பட்டிருக்கு?
கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு முந்நூற்றம்பது குடும்பம் இருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு ஏக்கர் இது வந்து நெல் விவசாயம் வந்து பா- பாதிக்கப்பட்டிருக்கு. வாழைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு ஏக்கர் வந்து பா- பாதிக்கப்பட்டிருக்கு.
ரெண்டு குளமும் ரெண்டு குளம் மடம் உடஞ்சி பூரா வந்தது தான் இவ்வளோ தண்ணி. ரெண்டு அந்த எங்கள் ஊருக்கு மேற்க வந்து ரெண்டு குளம் இருக்கு. அது மடை உடஞ்சி எல்லாம் வந்துட்டு அரிச்சு வந்து ஒத்தா தண்ணி கிடையாது. இல்லை தூர்வாரம் செய்யல, ஒன்றும் செய்யல. அவ்வளோ தூர்வாரமாக இருக்க போய் தான் உடப்பு காரணம் இது. இவ்வளோ தண்ணி வந்து
இப்ப இந்த பக்கம் நம்ம பாக்குறப்ப இங்க வந்து ஃபுல்லா தண்ணியில மூழ்கி இருக்கிறது தெரியுது, குளம் மாதிரி இருக்குது, இது வயக்காடு அப்படின்றீங்க. இதுக்கு பின்னாடி எவ்வளவு இடம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது?
இது வந்து எங்களுக்கு ஒரு பிரதான ஒரு ரெண்டு ஏரிகள் இருக்கு. இந்த ஏரி வந்து கிட்டத்தட்ட வந்து அது ஒரு எழுநூத்தி ஐம்பது ஏக்கர், ஒரு சின்ன ஏரி இருக்கு, அது ஒரு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர். இந்த ரெண்டு ஏக்கர் குளங்களையும் கரை உடைஞ்சி நெல் வந்து அது நிலத்துல தான் வந்து சேர்ந்துருக்கு.
ம். இப்ப இந்த பக்கம் ஆதிச்சநல்லூர் மேடு இருக்கிறதுனால அந்த தண்ணியும் இங்கதான் இறங்கி இருக்கும் இல்லைங்களா?
நஞ்ச நிலத்துல வந்து சேர்ந்துருக்கு. ஆமா, ஆதிச்ச மேடு இல்லை அப்படின்னா எங்க எங்க ஊருக்கு தென்புறம் வந்து ஒரு பிரதான வாய்க்கால், அதாவது தாமிரபரணியில இருந்து ந- நம்ம டேம் இருக்குல்ல, பவரச டேம், அந்த வழியா தான் எங்களுக்கு கால் வருது.
இல்ல இல்ல அது அதுவும் ஆமா.
அந்த உடைய பாதிப்பு தான் எங்களை வந்து ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிச்சு.
இப்ப இங்க இருந்து இங்க இருந்து தாமிரபரணி ஆறு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குமா?
கால்வாய் உடைஞ்சிட்டது.
நூறு நூறு மீட்டர் தான்.
பக்கத்துல தான் இருக்கு.
அந்த நூறு மீட்டர் பக்கத்தில் தான் இருக்கு தமிழ்.
நூறு மீட்டர். இந்த வயல்வெளிகள் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்துல தாமிரபரணி ஆறு ஓடுது. அங்க வந்த உபரி நீர் அப்படியே மொத்தமாக இந்த ஊர் பகுதியில இறங்கிடுச்சு.
ஊருக்குள்ள வந்து
ஊர்ல வந்து தூர்வாரப்படல, ரெண்டு ஏரிகள் அருகாமையில இருக்கு, தூர்வாரல, அதனால வெள்ளம் நிக்கல அப்படின்னு விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. நீங்க அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க நீங்க பார்க்கக்கூடிய இந்த காட்சி மொத்தமுமே இது விவசாய நிலம், ஃபுல்லா சம்பா பயிர் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இந்த விவசாய நிலம் இன்னைக்கு பார்க்கிறப்ப ஒரு பெரிய ஏரி மாதிரி காட்சி அளிக்குது. அந்த அளவுக்கு ஃபுல்லா வெள்ளம் சூழ்ந்து இருக்குது.
கிட்டத்தட்ட இந்த முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவிற்கு சம்பா சாகுபடி செஞ்சிருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு ஏக்கருக்கு செலவு செஞ்சிருக்கதா சொன்னாங்க. அந்த இருபத்தி இரண்டு நாட்கள் தான் ஆகுது நடவு செய்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலவு செஞ்சிருக்காங்க. மொத்தமும் பாழா போயிடுச்சு. அதனால அரசாங்கம் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும். ஏற்கனவே கடனில் தவிக்கக்கூடிய விவசாயிகள் லாபம் கிடைக்காமல் ஒவ்வொரு முறையும் விவசாயத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளின் இந்த பாதிப்பை உடனடியாக அரசு கருத்தில் கொண்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் தினேஷுடன் அன்சர் அலி, News7 Tamil.